இன்னைக்கு பிஜேபிக்கு வந்து ஒரு மரியாதை இருக்குன்னா மேலே இருக்கிற வாஜ்பாய், இது மோடி மேலே ஒரு மரியாதை, அமித்ஷா மேலே ஒரு மரியாதை, அந்த ரெண்டு பேருக்குள்ள உண்டான உள்ள மரியாதை தமிழ்நாட்டில் அண்ணாமலை இருக்குது. அண்ணாமலை வந்த பிறகு தான் பிஜேபின்னா என்னன்னு வெளியே தெரிஞ்சது. ரெண்டாவது, அந்த கட்சியை பற்றி விமர்சிக்கிறவங்களுக்கு திருப்பி சாட்டடி கொடுக்குற பேச்சே இவர்கிட்ட தான் இருக்குது. இவரை மாற்றணும்னா வேலை நடக்கிற காரியம் தான் கனவுல கூட நினைக்க முடியாது. அந்த மாதிரி யார் நினைக்கிறதுக்கான வாய்ப்பும் இல்லை. ரெண்டாவது, கட்சிக்குன்னு ஒரு மரியாதை, கட்சிக்குன்னு ஒரு கட்டுப்பாடு, ஒரு அரசியல் தலைவர் இப்படி தான் இருக்கணும், எந்த எந்த விஷயத்துலையும் நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத கற்றுக்கிறதுக்கு ஒரு ஆள் இவர் வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு வச்சிருந்தாதான் ஒரு ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது மக்களுக்கு, அடுத்த ஜென்ரேஷனுக்கு இப்படி ஒருத்தர் இருந்தாரியா, இது மாதிரி தான் நம்ம இருக்கணும்னு ஒரு வழிகாட்டியா இருக்காரு. எப்பவுமே வழிகாட்டுதல் இருந்தால் தாங்க பின்னால் ஃபாலோ பண்ணி எல்லாரும் வர முடியும். வழிகாட்டல் இல்லாமல் எப்படி போக முடியும்? எங்கே சோத்துல போய் தான் முட்டணும். அதனால ஒரு நல்ல பேச்சாளர், ஒரு படிப்பாளி, முதல்ல நாட்டு விஷயத்தை எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்காரு, அறிவு தனம் உள்ளவர், மிச்சவங்களை மரியாதை கொடுத்து பேசக்கூடியவர், இவர் அடுக்கி சொல்லிக்கிட்டே போகலாம், பிறரை மதிக்க தெரிஞ்சவர், சிறு குழந்தையா இருந்தா கூட தம்பி வாங்க போங்கன்னு கூப்பிடக்கூடியவர், கட்சி தோழர்களோட அன்பா பழகக்கூடியவர், கட்சி குறைகளை கேட்கக்கூடியவர், மக்களோட குறைகளை கேட்கக்கூடியவர், கட்சியை பற்றியோ நிர்வாகிகளை பற்றியோ தவறாக எதிர்கட்சிகள் பேசினால் சவுக்கடி கொடுக்கறதுக்கு சிறந்த மனிதர். ஒரு மனிதன் இப்படிதான் கௌரவமா பேச்சில் யார் வேணா எப்படி வேணா பேசலாம், பேச்சில் கௌரவம்னு ஒன்று இருக்கு. அந்த கௌரவத்தோட, அந்த கோயம்புத்தூர் பாஷையோட அந்த கௌரவத்தோட பேசக்கூடிய ஒரு தலைவர், கண்ணியமான தலைவர். பதவியில் இருந்தபோது 10 பைசா லஞ்சம் வாங்காம நல்லபடியா வெளியே வந்த தலைவர் அவர். இப்ப கட்சியிலையும் கெட்ட பேர் வாங்காத தலைவர். பல பல எதிர்கட்சிகள் விமர்சிக்கட்டும், அதை பத்தி கவலை இல்லை, அவரை அதை பத்தி don't care. மக்கள் என்ன சொல்றாங்க, மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க, அதை தான் அவர் செய்யறாரு. ரெண்டாவது, ஒரு மக்கள்கிட்ட ஒரு வீட்டோட ஒரு ஆளா பழகிட்டாரு. இப்போ அந்த பழகினால போய் இவங்க மாத்தணும்னு நினைக்கிறது வந்து மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க, கட்சி தொண்டர்களும் ஏற்றுக்க மாட்டாங்க. ரெண்டாவது, கட்சி தொண்டர்களுக்குன்னு ஒரு மரியாதை வெளியில கிடைக்குது இன்னைக்கு. ஏன்னா பிஜேபிடா அப்படின்னு சொல்லி கெத்தா சொல்ற அளவுக்கு அந்த பேரை கொண்டு வந்து அண்ணாமலை தானே. இதுக்கு முன்னால எத்தனை பேர் இருந்திருக்காங்க, அந்த கெத்து கிடையாது. இப்போ நீங்க அந்த ஒரு பச்சை கலர் அந்த துண்டை, அந்த கட்சி துண்டை கழுத்துல போட்டுட்டு வந்த போனாலே பயம்தான். ஏ விளையாடுறது தூரத்துல இருந்து பார்க்கும்போது ஒரு மரியாதை, உட்காரவன் எந்திரிச்சு நிற்கிறான், முன்னால நம்ம நடந்து போனோம்னு உட்காந்துருப்பான். இன்னைக்கு மரியாதை கொடுக்குற அளவுக்கு பயம். ரெண்டாவது, இவங்க எதையும் செய்வாங்க, எங்கே இனிமேல் நலிஞ்சாலும் ஆகணும், இல்லைன்னா பண்ண முடியாது. அந்த ஒரு மக்களுக்கு ஒரு தைரியம் வந்திருக்கு, அண்ணாமலை வந்திருக்கான், நமக்கு ஏதாவது செய்வோம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கு. ரெண்டாவது, எத்தனையோ தலைவர் தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க, வேர்ல்டு லெவலில் பேர் வாங்குற ஒரே தலைவர் அண்ணாமலை தானே. இது எத்தனையோ கட்சி தலைவர்கள்லாம் இருக்காங்க, இருக்கிறதுன்னு தெரியல, வெளியில தெரியல. இவர் விளம்பரப்படுத்திங்கன்னு அவசியம் இல்லை, விளம்பரம் தானா போயிடுச்சு, வெளிநாட்டு வரைக்கும் போயிடுச்சு. வெளிநாட்டு இந்தியர் இன்னைக்கு வெளிநாட்டில் பிஜேபியுடைய செல்வாக்கு உயர்ந்திருக்கு, இதுக்கு முன்னால் உயரலை. வளர்ச்சி தான் பண்ணிட்டு இருக்காரு. வளர்ச்சி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு மனுஷனை போய் சீண்டக்கூடாது. ஏன்னா எல்லாரும் என்ன சொல்றாங்க, ஒரு கோவக்காரர், கோவம் எல்லாருக்கும் தான் வரும், கோவம் இல்லாத மனுஷனே கிடையாது, ஆம்பளையே கிடையாது. இவன் தில்லா பேசுறான். நடைபயணம் எதிர்பாராத எந்த தலைவர் நடைபயணம் பண்ணாங்க பிஜேபியில்? இவர் தான் நடைபயணத்தை கொடுத்தாரு. ரெண்டாவது சுற்றுப்பயணம், பதவிக்கு வந்தோடனே சுற்றுப்பயணம் தமிழ்நாடு ஃபுல்லும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டாரு. அது ஒரு வித்தியாசமா இல்லையா? ரெண்டாவது தன்னை வருத்திக்கிட்டே செய்யற தண்டனை நிறைய பேர் தப்பு பண்றாங்க, அந்த அதுக்கு தனக்கு தானே சவுக்கடி கொடுத்துக்கிட்டாரு. எந்த தலைவன் கொடுத்துக்கிட்டான்? சில பேர் பஞ்சு வச்சு கட்டிக்கிட்டாருமா, அதையே நீ செஞ்சியா முதல்ல? தில் இருக்கா? தில் இல்லையே. அதே மாதிரி எங்க போனாலும் அவருக்கு மரியாதை, பெண்களுடைய மரியாதை ஜாஸ்தியா நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் போயிட்டே தான் இருக்கு. இல்லை ரெண்டாவது யங்ஸ்டர் எவ்வளோ துடிப்பா இருக்கான் இன்னைக்கு பயங்கர துடிப்பு. இன்னைக்கு பிஜேபியில் பார்த்தீங்கன்னா மிச்ச கட்சியை விட பார்த்தீங்கன்னா பிஜேபியில் தான் யங்ஸ்டர் ஜாஸ்தியாக இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு. ரெண்டாவது வந்த பிறகு மெம்பர்ஷிப், கட்சியில் மெம்பர்ஷிப் ஜாஸ்தியாக இருக்கு. அது ஒன்று. ரெண்டாவது முன்னால் வந்து உறுப்பினர் ஆகணும் அப்படின்னா ரொம்ப ஃபார்மாலிட்டிஸ் இருந்தது. இப்போ அப்படியே இல்லை. ஃபோன் நம்பர் இருக்கு, ஃபோன் நம்பர் ஒரு மிஸ் கால் கொடுத்தீங்கன்னா நீங்கள் இந்த கட்சியில் சேர்ந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு அட்வான்ஸாக நிர்வாகியை கொண்டு வந்திருக்கிறாரு. ரெண்டாவது மீட்டிங்லாம் போட்டால் டீசெண்டாக பேசுறாரு, எல்லாரையும் டீசெண்டாக பேசணும்னு சொல்ல வைக்கிறாரு. அதான் மெயின். தான் பத்து பேசணும் இல்லை, எல்லாருமே பேசணும், ஒழுக்கத்தோடு பேசணும், தவறான வார்த்தை பேசக்கூடாது. தப்பு செஞ்சா நீ பேசு, எவனா இருந்தாலும் விடாத அப்படின்னு அவர் சொல்றாரு. அதே மாதிரி இதை மாதிரி ஒரு தலைவன் கிடைக்கிறதுக்கு கட்சியில கொடுத்து வச்சிருக்கணும். யாராவது யார் பேச்சை கேட்டாவது மோடி இவரை வெளியே எடுப்பாருன்னு நினைக்கிறாங்க, கண்டிப்பா மாட்டார். அவருக்கு வேண்டியது இத்தனை நாள் எதிர்பார்த்தது ஒரு நம்பிக்கையான காரியதரிசி தமிழ்நாட்டில் வேணும். சுயநலம் பார்க்காதவனா இருக்கணும், ஒரு இளமை யங்ஸ்டரா இருக்கணும், வயசான ஆளா இருக்கணும், யங்ஸ்டரா இருக்கணும், துடிப்போட இருக்கணும். இன்னொரு 15 வருஷத்துக்கு கண்டிப்பா அவர் இருப்பார், மோடி இருப்பார். ஐந்தனையும் அண்ணாமலையும் விட மாட்டாங்க, அண்ணாமலையும் இருப்பார். மோடி இருக்கிற வரைக்கும், அமித்ஷா இருக்கிற வரைக்கும் அண்ணாமலை ஒரு தலைவன் கண்டிப்பா இருப்பான். அதுல வந்து பாஜகவுக்குன்னு ஒரு குரூப் இருக்கு, ஏடிஎம்கேன்னு ஒரு குரூப் இருக்கு, டிஎம்கேக்குன்னு ஒரு குரூப் இருக்கு, டிவிக்கு அதுக்கும் ஒரு குரூப் இருக்கு. இதுல என்ன பெரிய வேடிக்கைன்னா, இப்போ நம்ம எதிர்பார்க்கறது வந்து ஏடிஎம்கே டிஎம்கேவா, ஏடிஎம்கேவா டிஎம்கேவா, அதுதான் இப்போ காம்படிஷன். விஜய் வந்து செகண்ட் கிரேட் தான் வருது. அவர் வேணா டிஎம்கே மோதல்னு சொல்லலாம், ஆனா அவர் ஏடிஎம்கே மோதல்னு சொல்லல, ஏடிஎம்கே மோதல்னு சொல்லல. அதுதான் செக்கு. இப்ப என்ன, இப்ப அவர் தனியா நின்னார்னா அவருடைய செல்வாக்கை காமிக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, இது 3 பேர்ல யார் ஜெயிப்பான்னா 3 பேருமே ஜெயிக்க மாட்டாங்க, கண்டிப்பா சான்ஸ் இல்லை. ஏன்னா கூட்டணி போடணும். இப்ப ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி போடுறது இருந்தாலும் இன்னொரு கட்சி கூட்டணி வேணும். ஏன்னா இப்ப டிஎம்கேல 9 பேர் கூட்டணியில் இருக்காங்க. இப்ப விஜய் பின்னால வரும்போது என்ன ஆகும்னா, டிஎம்கேக்கு ஏடிஎம்கே ஈக்குவல் ஓட்டு வித்தியாசம் வரும். அப்போ யாராவது ஒருத்தர் சப்போர்ட் இருந்தாலும் ஆட்சியை பிடிக்க முடியும். அப்போ விஜய் கோத்துருவார், ஏடிஎம்கே ஜாயின்ட் ஆயிடுவார், நல்லா 100% தெரியும். ரெண்டாவது அந்த அடுத்த டிஎம்கே வர வாய்ப்பு கம்மி வரும், ஓட்டு வாய்ப்பு கம்மி. ஏன்னா அந்த கட்சி நான் அடியோட போயிடும்லாம் சொல்ல மாட்டேன். அதெல்லாம் பல வருஷம் இருந்த கட்சி, பல தலைமுறையை பார்த்த கட்சி. அது வந்து பழைய இப்போ இருந்த மாதிரி ஃபுல் மெஜாரிட்டியில் ஜெயிக்க முடியாது. இப்போ அவங்கள வந்து ஆட்சியை பிடிக்க முடியாத அளவுக்கு தான் ஜெயிப்பாங்க. அதே மாதிரி தான் டிஎம்கே ஏடிஎம்கேவும். அதுக்கு விஜயோடைய சப்போர்ட் கண்டிப்பாக வரும். அதனால தான் அவர் வார்த்தையை விடலை. மோடியை மட்டும் லேசாக ஒரு பேச்சுக்கு பேசாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பாலிசா நிப்பாட்டிட்டார். அவரையும் வந்து தப்பால ஒன்றும் பேசலை. தமிழ்நாடு ஈஸியாக அடை போட்டுறாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரே தவிர ரொம்ப மிரட்டிக்கிட்டுலாம் பேசல. அதே டிஎம்கே பற்றி பார்த்தீங்கன்னா உருட்டு உருட்டு உருட்டி எடுத்துட்டான் மனுஷன், பேசியிருக்காரு, உருட்டு உருட்டு உருட்டிட்டான். ஆனால் இது வரைக்கும் எந்த தலைவரும் இது மாதிரி பேசலை. புதுசாக வந்தவங்க தலைவர், பழைய தலைவர்லாம் பேசியிருக்காங்க. எம்ஜிஆர்லாம் அந்த மாதிரி பேசுனது கிடையாது, ஃபோர்ஸாகவே பேச மாட்டார். ஏன்னா சத்தம் இல்லாமல் சவுண்ட் இல்லாமல் செய்கிறது தான் எம்ஜிஆர். இவரை பொறுத்த வரைக்கும் இது விஜய் கோவப்பட மாட்டார்னு நினைச்சாங்க. ஆக்சுவலாக என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து டேட் ஆஃப் பர்த் வந்து 22 அவர் டேட் ஆஃப் பர்த். அந்த குணம் என்னன்னா முதல்ல தெரியாது, பின்னால் வாங்கும். முதல்ல சாஃப்டாக இருக்கும், அதை சீண்டிட்டீங்கன்னா போச்சு. இப்போ அதான் அந்த அன்னைக்கு மேலே பேச்சு, அந்த பேச்சிலே பார்த்தீங்கன்னா பேசி முடித்த பிறகு என்ன சொல்றாரு, கரிச்சிச்சது போதுமாங்கிறார், சிங்கம் கரிச்சது போதுமாங்கிற அந்த டைலாக் அவர் விட்டது. அவர் ஆப்போசிட்டாக அவரை தான் வச்சிருக்காங்க. ரெண்டாவது இது அண்ணாமலைக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. அண்ணாமலை எவனும் விமர்சிக்க முடியாது, சான்ஸே கிடையாது. அண்ணாமலையெல்லாம் பேசுறதுக்கு எவனுக்குமே யோக்கியது இல்லை. ஏன்னா அவர் மேலே ஏதாவது கரப்ஷன் இருக்கணுமே. அந்த கட்சி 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 அப்படிதான் போறானே தவிர, மக்கள் மக்கள் போறானே தவிர நோ கரப்ஷன். இதே மாதிரி பிஜேபி எடுத்தீங்கன்னா ஏதாவது கரப்ஷன் இருக்கா? 10-11 வருஷம் ஆச்சு, ஒன்றும் இல்லை. அது வந்தால் தான் இவரை ஏதாவது பண்ண முடியும். இவர் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் தான் நம்ம இவரை மாற்றுறதுக்கு உண்டான அவசியம் வேணும். ரெண்டாவது இனிமேல் எடுத்தா இதை மாதிரி ஒரு ஆள் செட் ஆயிடுச்சு நமக்கு. எப்பவுமே செட் ஆனது எடுத்துட்டீங்கன்னா அடுத்தால கஷ்டம், ரன் பண்ணுறது கஷ்டம்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா இப்போ கஷ்டப்பட்டு ஒருத்தன் பிக்கப் பண்ணுறான், ஒரு வியாபாரத்தை நல்லா மேலே தூக்கி போகும்போது ஒருத்தன் நான் வாங்கிக்கிறேன்னு சொன்னா அது எப்படி? அது முறை கிடையாது. கண்டிப்பாக அது வாய்ப்பும் இல்லை. கனவுல கூட நினைக்க வேணாம். அது இவரை எடுக்கிறதுக்கு தற்சயமே வாய்ப்பு இல்லை. எடுக்கக்கூடிய சூழ்நிலையும் தமிழ்நாட்டுக்கு இப்போ இல்லை. அதனால அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போகலாமே தவிர அடுத்த விஷயத்துல இது உடையில சொல்லிட்டு இருக்காங்க, அண்ணாமலை மாத்திருவாங்க, அண்ணாமலை மாத்திருவாங்க. யோ, அவன் சொல்லிதான் இந்த ஆள் செய்யறான். மோடிக்கு தெரியாம இவர் பேசாம செய்வாரா? இல்லை அமித்ஷாக்கு தெரியாம இவர் செய்வாரா? யாருக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ எல்லாம் கலந்து பேசிதான் லிங்க். முன்னாலேயாவது இங்கேருந்து சென்ட்ரல்ல பேசுறது கஷ்டம், எந்த தலைவரும் போய் பார்க்கறதும் கஷ்டம். இந்த ஆள் உடனே போகலாம், உடனே பார்க்கலாம், அந்த அளவுக்கு பவர் கொடுத்துருக்காரு. சும்மா ஒன்றும் ஒருத்தனை நல்லா வேலை செஞ்சவன், போலீஸ் ஆஃபீஸர், நல்ல சம்பளம், நல்லா கெத்தா இருந்தவன், அவனை போய் வழியை பிடிச்சி கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னா சும்மா கூட்டிட்டு வந்துருவாங்களா? சும்மாலாம் கூட்டிட்டு வரல, விஷயத்தோட தான் வந்திருக்காங்க. இவங்க அந்த ஆளை களம் இறக்குனதை எதிர்த்து போராடுறதுக்கு ஆள் இல்லை. எவனை வந்தாலும் இவங்க எதிர்த்துறாங்க. ஆப்போசிட் கட்சிகள் எல்லா எப்படி பேசணுமோ பேசுறாங்க. அதுக்கு பேசுறதுக்கு ஆள் இல்லை. இனிமேலும் ஆள் கிடைக்கிறது கஷ்டம். இதை பார்த்து நிறைய பேர் இவரை பார்த்து அந்த கட்சியில் உள்ளவங்க மாறணும். ஏன்னா அடுத்த தலைவர் கொஞ்ச நாள்ல போடுவாங்க. இப்ப போடும்போது தேவைப்படும் ஒரு தலைவர் தேவை வேணும்ல. அப்ப அதுக்கு அனுபவம் வேண்டாமா? அனுபவம் இல்லாம எப்படி ஒரு ஆளை போடுவீங்க? இந்த ஆள் எல்லாத்துலயும் அனுபவம் இருக்கிறது இந்த ஆளை தூக்குனது. எல்லாத்துலயும் 100க்கு 100, சயின்ஸ்ல 100க்கு 100, கணக்குல 100க்கு 100, தமிழ்ல 100க்கு 100, ஹிஸ்டரி ஜாகிரபில 100க்கு 100. ஒரு பையன் வாங்குறான், படிக்கிறான், அவன் படிப்பை ஏன் நிப்பாட்டணும் நம்ம? அது மாதிரி தான் இது. நல்லா போயிட்டு இருக்காரு, நல்லா பண்ணிட்டு இருக்காரு. ஏதாவது கரப்ஷனோ வெளியில ஏதாவது ஒரு கெட்ட பேரோ வந்தால் நம்ம மாத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஜில்லற புத்தி, ஒரு சில்லறத்தனம்லாம் இந்த ஆள் பண்ண மாட்டான். ஏன்னா நல்ல குடும்பத்தை சேர்ந்தவன், கஷ்டப்பட்டு வந்தவன், பைசா சம்பாதிச்ச பைசாவை பற்றி ஆசைப்படாதவன், ஆடம்பரம் இல்லாதவன். பின்ன ஏங்க நம்ம ஏங்க மாற்றணும்? மாத்துறதுக்கு உண்டான தேவையே இல்லை. ஆண்டவன் இருக்கிற வரைக்கும் அண்ணாமலை இருப்போம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.